எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் ஏழு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
June மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஜூலை ஆகஸ்டில் டேக்கப் ஆகிடும். பெரிய கௌரவம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு படிப்படியாக குறையும். ஆனால் எல்லா எதிரிகளும் ஒன்று சேர்ந்து ரவுண்டு கட்ட பார்ப்பாங்க. ஸோ ஆப்போசிட் செக்ஸால் தேவையில்லாத பிரச்சனை வரும். நீங்கள் கையை பிடிச்சி இழுப்பீங்கன்னு நான் சொல்ல, ஆனால் ஏதாவது ஒரு பேச்சோ ஏதாவது ஒரு விஷயமோ உஷாராக இருக்கும். விஸ்வாவசில் ரிஷபத்துக்கு இருக்கிற மாதிரி துலாத்துக்கு ரொம்ப சூப்பர் சூப்பராக இருப்பாங்க. ஹெல்த்து தான், அலர்ஜி, கால், ஸ்கின்னு, முட்டு வலி, இதெல்லாம் நீங்கள் எக்ஸசைஸ் தான். சனி உச்சம் பெறக்கூடிய ராசி, டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயமும் நடக்கும். பச்சை கையெழுத்து அதிகமாக போடக்கூடிய ராசி துலா. அரசியலில் இருப்பாங்க, அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, அனுகூலம் ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். துலா ராசி இருக்கக்கூடிய வீட்டில் எல்லா சுபகாரியமும் நடக்கும். பிள்ளைங்க விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி பண்ணவே கூடாது. கோபப்படாமல் இருக்கக்கூடிய விருச்சகம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய விருச்சகம். கண்டிப்பாக குரு பார்வையே இல்லைனாலும் திருமண தடை நீங்கும், புத்திர சந்தான தடை நீங்கும். கொடுத்த வாக்கு குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம் ஏற்படும். விருச்சகத்துக்கு மன அழுத்தம் தான் பெரிய மைனஸ். அந்த மன அழுத்தம் தீர்த்தாவே விருச்சகம் மாதிரி ஒரு சுறுசுறுப்பு ஆக்டிவ்லாம் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு திருப்பதியில் போய் ஒரு இரவு தங்கணும், ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே எல்லா முடிவும் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடணும். நல்ல காரியம், நல்ல விஷயம், அரசியல், அரசு தொடர்பு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, டக்கு டக்கு டக்குன்னு அட்வான்ஸ் கொடுத்துடணும் எல்லாத்துலையும். ஜூன் மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஜூலை ஆகஸ்டில் டேக்கப் ஆகிடும். பெரிய கௌரவம் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்கணும். தேகாரோக்கியத்தில் அலர்ஜி, ஒவ்வாமை, சளி தொந்தரவு, சுவாச கோளாறுலாம் திடீர்னு வந்துடும். அதில் இவங்க தான் கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயம் தொந்தரவுகள்லாம் படிப்படியாக குறையும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு படிப்படியாக குறையும். ஆனால் எல்லா எதிரிகளும் ஒன்று சேர்ந்து ரவுண்டு கட்ட பார்ப்பாங்க. ஆனால் அது நாசுக்கா புத்தி சாதுரியம் அதிகமான ராசி யாருன்னா கன்னி. அழகாக ஜெயிப்பாங்க. ஆனால் கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை ரொம்ப கவனமாக இருக்கும். பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். ஸோ ஆப்போசிட் செக்ஸால் தேவையில்லாத பிரச்சனை வரும். நீங்கள் கையை பிடிச்சி இழுப்பீங்கன்னு நான் சொல்ல, ஆனால் ஏதாவது ஒரு பேச்சோ ஏதாவது ஒரு விஷயமோ உஷாராக இருக்கும். வீடியோ காலில் யாராவது வர்றாங்க, தெரியாத நம்பர்லேருந்து வராங்கன்னா அட்டனே பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு ட்ராப்பிங் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
அதனால் பார்த்துக்கணும். திருமண தடை காட்டுது, நிச்சயமாயிட்டு கூட டக்குன்னு கெட்டுடும். அதனால் திருமணம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி பொண்ணாக இருந்தால் பையனை வீட்டாரை விசாரிக்கிறதும், பையனாக இருந்தால் பொண்ணு வீட்டை விசாரிக்கிறதும் ரொம்ப முக்கியம். நீங்கள் அஞ்சு வருஷம் லவ் கூட பண்ணுங்க, ஆனாலும் லவ் is பிளைண்டுன்றான் ஏற்கனவே. கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது கன்னிக்கு. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றங்கள் வந்தால் கன்னி எத்து கொடுத்து நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம். ரொம்ப அது அற்புதம் இந்த வருஷம். விஸ்வாவசில் ரிஷபத்துக்கு இருக்கிற மாதிரி துலாத்துக்கு ரொம்ப சூப்பர் சூப்பராக இருப்பாங்க. ஹெல்த்து தான், அலர்ஜி, கால், ஸ்கின்னு, முட்டு வலி, இதெல்லாம் நீங்கள் எக்ஸசைஸ் தான். சனி உச்சம் பெறக்கூடிய ராசி அது. ஸோ இந்த வருஷம் இல்லை, எப்பவுமே எக்ஸசைஸ் பெர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறாங்கன்னா துலாத்துக்கு பெரிய கோயில்லாம் நம்ம சொல்லவே மாட்டோம். துர்கையை மட்டும் பிடிச்சிக்கினா போதும். எங்கே துர்கை இருந்தாலும் அம்பாள் வழிபாடு. மாங்காடு இருக்குது, திருவேற்காடு இருக்குது, மேல்மலையனூர் இருக்குது, மக பவானி அம்மன் இருக்குது, பட்டீஸ்வரம் துர்க்கை இருக்குது, சமயபுரத்தாள் இருக்குது, விஜயவாடா, எங்கெல்லாம் அம்மன் இருக்குதோ போயிட்டு வந்து ஒரு ஏழு எலுமிச்சை பழம் கொடுத்தா போதும். ரெண்டரை வருஷம் சனி ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒம்போதுல குரு வரா இந்த வருஷம். குரு லக்னத்தை பார்ப்பான், அஞ்சாம் பார்வையா விசேஷம். டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயமும் நடக்கும். துளாராசி இருக்கக்கூடிய வீட்டில் எல்லா சுபகாரியமும் நடக்கும். அசையமசைய பொருள் ஏற்படும், தொழிலில் நிம்மதி ஏற்படும், வியாபாரத்தில் அனுகூலம் ஏற்படும், தடைப்பட்டிருந்த அத்தனை விஷயங்களும் கைகூடும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்லது நடக்கும். எதுவுமே நடக்கலைன்னா அது உங்கள் மேலே தப்பு. பூ பூர்வீகத்தில் இருந்த பாலடைஞ்ச வீடுகள்லாம் புதுமைப்படும். நிறைய ரெண்டல் இன்கம் கிடைக்கும். நிறைய மண்ணால் ஈடுபடுவாங்க. விவசாய அனுகூலம் ஏற்படும். பச்சை கையெழுத்து அதிகமாக போடக்கூடிய ராசி துலாம். அரசியலில் இருப்பாங்க, அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, அனுகூலம் ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். லைம் லைட்டே வராத அரசியல்வாதிகள், அரசியல் அரசு துறையில் இருந்த அதிகாரிகள்லாம் டக்குன்னு பேர் புகழ். அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் மக்களுக்கு நேரடியாக நல்லது நடக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் துலாத்துக்கு இந்த வருஷம் ரெண்டரை வருஷங்கள் இன்னும் நல்லா இருக்கு. ஹெல்த்து மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க. பிள்ளைங்க விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி பண்ணவே கூடாது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சி, தொண்ணூறும் படிக்கணும். ஏன்னா குடும்பத்தில் தேவையில்லாதவர்களோட தலையீடு வரணும்னு நீங்களே குழப்பிப்பீங்க. அப்படி வராது. அது வராமல் இருக்கிறதுக்கு இது பண்ணணும். ஸோ நல்ல காலகட்டம். துர்கையை பிடிச்சிக்கின்னு முன்னேறுங்க. ஹெல்த்துக்கு வந்து ஏற்கனவே அது உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் நூறு பர்சன்ட்டு முதுகு, காலு, முட்டி வலி, அலர்ஜி, இச்சிங், இதெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கணும். ஏன்னா ஃபுட்டிலே இருக்கும், என்ன அலர்ஜி வருதுன்னு தெரியாது. சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நட்சத்திரம், அதனால் எப்பயுமே மன வருத்தம் வரும். இந்த மன வருத்தம் தான் உடம்புல இச்சிங் வரும். யோசிச்சுக்கினே இருப்பாங்க, தூங்குறத கூட யோசிப்பாங்க. தூக்கத்தில் அதிகமாக வீட்டில் ஏதாவது குரல் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஆ ஊன்னு அது துலாம் நம்பலாம்.
அதனால் பயத்திலே இருப்பாங்க. அதான் பேய் பயம் அந்த பயன்ற மாதிரி ஏதோ ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருக்கும். அது என்னானே தெரியாது. புருஷன்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, பிள்ளைங்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். அதெல்லாம் மெடிடேஷன் பண்ணால் போயிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவு அனுகூலம், பெரிய அளவுக்கு சந்தோஷம். திருச்செந்தூர் போகிறது. திருச்செந்தூரில் போயிட்டு வந்தாவே ரொம்ப நல்லது இருக்கும். தொலைவில் இருந்து சாமியை பார்த்தாவே போதும். சாதாரண தரிசனம். இல்லைன்னா ஏதாவது ஒரு கைங்கரியம், ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிட்டு சந்தோஷமாக போயிட்டு வாங்க. புரோக்கர் எல்லாம் நம்பினாங்கன்னா மாட்டிடுவோம். திருச்செந்தூர் கண்டிப்பாக வயிறு பெரிய லெவலுக்கு யுட்ரஸ், வயிறு, ஹார்மோன் இம்பேலன்ஸ் பார்த்துக்கணும். அதே சமயம் சுபவெறியம், வரவுக்கு மீறிய செலவுகள் பண்ணாலும் அது சந்தோஷ செலவுகள். கண்டிப்பாக குரு பார்வையே இல்லைனாலும் திருமண தடை நீங்கும், புத்திர சந்தான தடை நீங்கும், கொடுத்த வாக்கு குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம் ஏற்படும். இரத்த பந்த உறவுகளுக்கு உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெறும். மன அழுத்தம் தீரும். விருச்சகத்துக்கு மன அழுத்தம் தான் பெரிய மைனஸ். அந்த மன அழுத்தம் தீர்த்தாவே விருச்சகம் மாதிரி ஒரு சுறுசுறுப்பு ஆக்டிவ்லாம் இருக்காது. எல்லாரும் சேர்ந்து சதி செய்யலாம் பார்ப்பாங்க. உத்தியோகத்தில் பார்ப்பாங்க, ஃபேமிலியில் பார்ப்பாங்க, வெளி இடத்துல பார்ப்பாங்க. ஒரு காலனிக்குள்ளே இருந்தீங்கன்னா அங்கே பார்ப்பாங்க. இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுட்டு ஜாலியாக ராமா ராமான்னு சொல்லிட்டு போவோம். ஏதாவது குருவை வச்சுக்கணும். குருவை வச்சுக்கினா தான் அனுகூலம் ஏற்படும். சனி நட்சத்திரம் இருக்குது, அனுஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிக்காரர். புதனுடைய நட்சத்திரம் ஃபுல்லாக இருக்குது. அதனால் பெருமாளையும் எப்பொழுதும் சிவனையும் கும்பிட கும்பிட ஏற்றம் பெறுவார்கள். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணணும். விருச்சகத்துக்கு மெடிடேஷனில் இருக்கக்கூடிய ராசியில் விருச்சகம் உண்டு, கடகமும் உண்டு, rishabam உம் உண்டு. அதில் விருச்சகம் கண்டிப்பாக மெடிடேஷன், தியானம் கற்றுக்கும். யோகாவில் இவங்களே ஒரு குரு மாதிரி ஆகணும். ஆனால் தான் இவங்களுக்கும் நல்லது, இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. கோபப்படாமல் இருக்கக்கூடிய விருச்சகம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய விருச்சகம். தனம் வரும், பணம் வரும், குடும்பம் வரும், வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும், எல்லா விதமான சௌகரியம் வரும், அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும், புது கடன் வரும். வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வசதியை பெருக்கணும், கடன் வராமல் எப்படி? அதனால் அது சந்தோஷ கடன். ஹெல்த்தில் பார்த்துக்கணும் விருச்சகம், மறந்துடாதீங்க. மாஸ்டர் செக்கப் கண்டிப்பாக பண்ணணும். அதில் குறிப்பாக ஹார்ட்லலாம் ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்கவங்க சரியாக மருந்து எடுக்கலைன்னா மாட்டிப்பீங்க.
எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் ஏழு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.